கடலூர் அருகே கனமழையால் குடிசை வீடு முற்றிலுமாக இடிந்து விழுந்து சேதமானதை அடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு புதிய வீடு கட்டித்தந்த சமூக ஆர்வலருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கடலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையில் குறிஞ்சிப்பாடி அருகே மீனாட்சிப்பேட்டை கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தை சேர்ந்த பானு என்பவரின் குடிசை வீடு முற்றிலுமாக இடிந்து விழுந்தது. 2 பெண் குழந்தைகளுடன் இருக்க இடம் இல்லாமல் மழையில் நனைந்து கொண்டே அவதியுற்ற தாய் பானு மயிலாடுதுறையை சேர்ந்த சமூக ஆர்வலர் பாரதி மோகனை தொடர்பு கொண்டு உதவி கோரியுள்ளார். அவர்களின் துயர நிலை அறிந்த பாரதி மோகன் உடனடியாக நேரில் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் நிதி திரட்டி பானு தம்பதியருக்கு 7 நாட்களில் 2,60,000 ரூபாய் செலவில் புதிய வீட்டினை கட்டிக் கொடுத்துள்ளார். உதவிக்கு யாரும் இல்லையே என்ற ஏக்கத்துடன் தவித்த தம்பதியருக்கு கடவுள் போல வந்து உதவிய பாரதி மோகனுக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவிக்கின்றனர்.
என்னுடைய பேர் பாரதி மோகன். சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளையிலேருந்து நிறுவனர் தலைவர் நான். கடலூர் மாவட்டம் குறிஞ்சம்பாடி மீனாட்சிப்பேட்டை பாட்டை தெரு அந்த கிராமத்தில் வசித்து வரும் பானு என்ற ஒரு பெண்மணிக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு இங்கே உள்ள கிராமத்தில் உள்ள நபர்கள் மூலமாக தெரியப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்க எதனால் இவ்வளோ வறுமையில் இருக்காங்கன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பார்த்திங்கன்னா அவங்க வந்து தினந்தோறும் விவசாய வேலைக்கு போயிட்டு அதில் வர வருமானத்தை வச்சு தான் அவங்க குடும்பத்தை ரன் பண்ணுறாங்க. 2 பெண் குழந்தைங்கள் இருக்காங்க. அவங்க வீடு வந்து இடிஞ்ச நிலையில் வந்து பார்த்தோம். பார்க்கும்போது மண் சுவர்லாம் இடிஞ்சு போய் கிடந்து அதில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அதனால் உடனடியாக நாங்கள் வந்து எங்களுடைய குழு சார்ந்த எல்லாரையும் கலந்து உரையாடல் பண்ணி அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்தோம். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வீட்டை கட்டி அவங்க கையில் இன்றைக்கி வந்து திறப்புவிழா மாதிரி பண்ணி ஒப்படைச்சிருக்கிறோம். இது போல் தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு 13 வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம்.
சார்கிட்ட அனுப்பி விட்டேன், வந்து பார்த்தாங்க. என்னோடய கஷ்டத்தை புரிஞ்சு எனக்கு வந்து எல்லாமே செஞ்சாங்க. அவங்களும் வந்து எனக்கு ஏன் பேச வச்சு நிறையா பேருண்ட இல்லாதவங்கக்கிட்ட இதுமாரி இல்லாத ஏழை மக்கக்காரங்க இவங்களுக்கு நான் செய்கிறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. அவங்களும் நல்லா இருக்கணும், சாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எனக்கு உதவி பண்ணவங்க எல்லோரும் அக்கா அண்ணன் தம்பி எல்லாருமே நல்லா இருக்கணும் சார்.